அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1. அ அணில். அ நி இல் அணில். ஆ ஆந்தை. ஆ இந் தை ஆந்தை. இ இனிப்பு. இ நி இ பு இனிப்பு. ஈ ஈச்சமரம். ஈ இ ச ம ர இம் ஈச்சமரம். உ உப்பு. உ இ பு உப்பு. ஊ ஊறுகாய். ஊ ரு கா இ ஊறுகாய். ஏ எலுமிச்சை. ஏ லு மி இ சை எலுமிச்சை. ஏ ஏலக்காய். ஏ ல இ கா இ ஏலக்காய். ஐ ஐஸ்கிரீம். I S கி ரி இம் ஐஸ்கிரீம். ஓ ஒட்டகம். ஓ இ ட க இம் ஒட்டகம். ஓ ஓணான். ஓ நா இன் ஓணான். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். நன்றி குழந்தைகளே.